அன்பு உறவுகளுக்கு அன்பான வணக்கங்கள். நான் படித்து ரசித்த கதைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வாசிப்பவர் நிர்மலா சிவகுமார். நம்முடைய சேனலில் வரக்கூடிய கதைகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஆதரவு தாருங்கள். அழுத கண்ணும் சிந்திய மூக்குமாய் உள்ளே நுழைந்த சுமதியை பார்த்ததுமே தாய்க்கும் மகளுக்கும் அதிர்ச்சியாக இருந்தது. என்னம்மா எனக்காக பதறி வரவேற்றார்கள். ஓ, ஒண்ணுமில்லை சொல்லி வந்து தூணில் சாய்ந்த சுமதிக்கு அழுகை முட்டிக்கொண்டு வந்தது. கோவென்று அழுதாள். என்னடி சொல்லிட்டு தான் அழே, தாய் துடித்து அதட்டினாள். வித்யா தன் பங்கிற்கு அக்காவின் அருகில் வந்து வாஞ்சையாய் அமர்ந்தாள். என்னக்கா? சுமதி தலையை வருடினாள். அவர் அவர் கேவினாள். என்ன சொல்லு? அவர் இரண்டாம் கல்யாணம் பண்ணிக்க போறாராம். சொல்லும்போதே துக்கம் தொண்டையை அடைத்தது. ஏன்? இருவரும் ஒரே கேள்வி கேட்டு இவளை அதிர்ச்சியாய் பார்த்தார்கள். திருமணம் முடிஞ்சு அஞ்சு வருஷமாச்சு, புள்ள இல்லை, இனியும் உனக்கு பொறக்காது, இன்னொருத்தியை தேடி பெத்துக்கிறேன் என்கிறார். அழுதாள். தாய் சிலையானாள். அதிர்ந்த வித்யாவும் கொஞ்சம் சுதாரித்து, நீ என்ன சொன்னே கேட்டாள். யார் ஒத்துப்பா, அதெல்லாம் முடியாது, புள்ள வேணும்னா தத்தெடுத்துக்கலாம் சொன்னேன். அதற்கு அவர் என்ன சொன்னார்? அதெல்லாம் முடியாது, அது என் வாரிசாகாது, எனக்கே எனக்கு பொறக்கணும் என்கிறார். அப்புறம் வரவள் எப்படி இருப்பாளோ, அவ என்னை வேலைக்காரியாக்கி சிரமாற அடிச்சா என்னால் தாங்கிக்க முடியாதுன்னு அழுதேன். ம் தாய். அதுக்கு அவர் ஒத்துக்கிட்டாரா வித்யா? இல்லை. அந்த பயம் உனக்கு இருந்தா உன் தங்கச்சியை எனக்கு கட்டிவை, உன்னை கண் கலங்காமல் பார்த்துப்பாள் சொன்னார். ஓ ஓ வித்யாவிற்கு ஏதோ ஒன்று உரைத்தது. நான் ஒத்துக்கலை, இரண்டாம் தாரமாய் வாழ்க்கைப்பட அவளுக்கு எதுவும் தலையெழுத்தில்லை சொன்னேன். சரியாய் சொல்லியிருக்கே, அதுக்குத்தான் எனக்கு அடி உதை. அழுதாள். தாய்க்குள் திக்கென்றது. வித்யாவிற்கும் அப்படித்தான். அதே சமயம் விஷயம் வேறொன்றாகவும் புரிந்தது. எல்லா அக்கா கணவன்களும் போல வெங்கடேசனுக்கும் வித்யா மேல் ஒரு கண்ணு. ஆள் மாமியார் வீட்டிற்கு வரும்போதெல்லாம் இவளை வம்பிழுப்பது மாதிரி தட்டுவதும் கொஞ்சுவது போல தொடுவதும் கிள்ளுவதும் வேண்டுமென்றே பல்லிழிப்பதும் பேசுவதும் வாடிக்கைதான். இவளுக்கு இது கட்டோடு பிடிக்கவில்லை. அக்காள் கணவன் என்று பல்லை கடித்து கொண்டு பொறுத்து கொண்டாள். அதோடு மட்டுமில்லாமல் உன்னை கட்டிக்க போறேண்டி என்று வேறு சீண்டல். அதையும் இவள் அக்காவிற்காக பொறுத்து கொண்டாள். இப்போது தனக்கு வேறு இடத்தில் மாப்பிள்ளை பார்க்கிறார்கள் என்று தெரிந்தும் ஆள் கை நழுவி போய்விடுவாள் என்கிற பதைப்பில் பிள்ளை சாக்கு வைத்து அக்காளை அடித்து துவைத்து அனுப்பியிருக்கிறார். புரிந்தது. வாழ்வில் குழந்தை அவசியமா?
குழந்தைதான் வாரிசு வாழ்க்கையா? வாரிசு ஒன்று வந்தால்தான் வாழ்க்கை சிறக்குமா, நிறைவாகுமா? மக்கள் பெருக்கம் அதிகம் உள்ள இந்த காலகட்டத்தில் வாரிசு ஒன்று வரத்தான் வேண்டுமா? அது என்ன, எல்லா அக்காள் கணவன்களும் மச்சினிச்சி மேல் கண்ணாக இருக்கிறார்கள். ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம் போல அக்காளை கட்டினால் தங்கையும் தன் வசம் என்று எதிர்பார்க்கிறார்கள் என்று நினைக்கும் போதுதான் சுமதி இவள் கையை பிடித்தாள். என்னக்கா, நீதான் உதவி செய்யணும் பரிவுடன் சொல்லி தங்கையை பாவமாக பார்த்தாள். என்ன உதவி? அவரை கட்டிக்கிட்டு என்ன மட்டும் இல்லை, என் வாழ்க்கையையும் காப்பாற்றணும் என்றாள். அக்கா! வித்யா அலறினாள். என்ன, உன் வாழ்க்கையை காப்பாத்த நான் ரெண்டாம் தாரமாய் வாழ்க்கைப்பட்டு என்ன பாழ் பண்ணிக்கணுமா? எனக்கும் புள்ள இல்லாமல் போனால் வாழ்க்கைப்பட இங்கே இன்னொரு தங்கச்சி இல்லை, இன்னொருத்தியை தேடுவியா? அப்படி மூணாம் மனுஷி வந்தால் நீயும் நானும் மூலையில் முடங்கி செல்லா காசு தெரியுமா? படபடத்தாள். சுமதிக்கு வாய்ப்பேச்சு வரவில்லை. உறைந்தாள். விட்டத்தை பார்த்தாள். வித்யாவிற்கு இது சரிபடாது புரிந்தது. சரி, நான் உன் புருஷனுக்கு வாழ்க்கப்படணும், அவ்வளவுதானே? நாளைக்கே அத்தானை இங்கே அழைச்சி வா, நான் பேசுகிறேன் என்றாள். சரி, அகன்றாள். அடுத்த நாளே அவள் கணவனுடன் வந்து நின்றாள். மச்சினிச்சி தன் வழிக்கு வந்துவிட்டான் என்கிற நினைப்பு. வெங்கடேசுக்கு முகமெல்லாம் பூரிப்பு, வாயெல்லாம் புன்னகை. நாற்காலியில் அமர்ந்தான். அம்மாவும் அக்காவும் அருகில் இருக்க, அத்தா, நான் உன் கூட கொஞ்சம் பேசணும் என்றாள் வித்யா. உன் மனசுல உள்ளதை சொல்லு வித்யா, நான் அப்படியே நடக்கிறேன். இன்னும் ஆள் பவ்யமாக நிமிர்ந்து அமர்ந்தான். அத்தா, உங்க அஞ்சு வருட தாம்பத்திய வாழ்க்கையில் அக்காவை பிடிக்கலையா? இல்லை அவள் எதுக்கும் ஒத்து வரலையா? கேட்டு தீர்க்கமாய் பார்த்தாள். இந்த திடீர் கேள்வி பார்வையை எதிர்பார்க்காத வெங்கடேஷு துணுக்குற்று நெளிந்து, அப்படியெல்லாம் ஒண்ணுமில்லையே, ஏன் கேட்குற? பார்த்தான். பின்னே நீங்க ரெண்டாம் கல்யாணம் முடிவெடுக்க காரணம்? அக்கா சொல்லலையா? சுமதியை பார்த்தான். சொன்னால் நீங்க சொல்லுங்க. எனக்கு ஒரு வாரிசு வேணும். ஆக ஒரு குழந்தைக்காக என்னை திருமணம் செய்கிறீங்க. ஆமா. உங்க ரெண்டு பேருக்கும் ஏன் குழந்தை இல்லை? உங்க ரெண்டு பேர்கிட்ட யாருக்கு குறைன்னு மருத்துவ பரிசோதனை செய்து பார்த்தீங்களா? இல்லை, சுமதிக்கு தான் குறை இருக்கும். அப்போ நீங்க கல்யாணத்துக்கு முன்னாடியே குழந்தை பெற்றிருக்கீங்களா? பதில் சொல்ல முடியாத முரட்டு கேள்வி. வெங்கடேஷ் ஆடி போனான். சுமதி, தாய் அதட்டினாள். நீங்க சும்மா இருங்கம்மா, இது எங்க ரெண்டு பேர்களுக்குள்ள உள்ள பிரச்சனை. மருத்துவ பரிசோதனை செய்யல. அக்கா மேலதான் குறைன்னு அத்தான் அடிச்சு சொல்றார்னா அவர் ஏற்கனவே குழந்தை பெற்றிருக்காருன்னு தானே அர்த்தம். ஆமாம் என்று சொல்ல யாருக்கும் வாய் வரவில்லை. தாயும் மகளும் கம்மென்று இருந்தார்கள். சரி, நீங்க யோக்கியன், அந்த விஷயத்தை விடுங்க. இப்போ உங்க ரெண்டு பேர்ல யாருக்கு குறைன்னு மருத்துவரை பரிசோதனை செய்யலாமா? ம். மருத்துவ பரிசோதனையில் யாருக்கு குறை இருந்தாலும் சிகிச்சை எடுத்து அதை குணப்படுத்திக்கலாமா?
கம்மென்று இருந்தான். சரி, அதுக்கு சம்மதம் இல்லை. அக்காவுக்கு குறையின்னா நான் உங்களை கட்டிக்க சம்மதம். உங்களுக்கு குறையின்னா அவளை வேறொருத்தருக்கு கட்டி வைக்கிறீங்களா? வித்யா கோபத்தில் எழுந்தான். என்ன பேச்சடி பேசுற? தாய் ஓடி வந்தாள். ஊஸ் என்று அவளை கை நீட்டி மறைத்து தடுத்த வித்யா, அத்தான் கோபப்படாதீங்க, பொறுமையா கேளுங்க அமைதியாய் சொன்னாள். அமர்ந்தான். உங்க மனைவியை இன்னொருத்தருக்கு கட்டி வைக்கணும்னு சொன்னபோதே உங்களுக்கு கொதிக்குதே, அது போலத்தானே நீங்க இன்னொருத்தியை கட்டிக்கிறேன்னு சொன்னதும் அக்காவுக்கும் கொதிச்சிருக்கும். அத்தான், உங்களுக்கு வந்தால் ரத்தம், சுமதிக்கு வந்தால் தக்காளி சட்னியா? மாமியார் உடைச்சா மண் சட்டி, மருமகள் உடைச்சா பொன் சட்டியா? அத்தான், குழந்தை இல்லை என்கிற கவலை வருத்தம் கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே இருக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஆண்களை விட பெண்களுக்கு தான் அந்த கவலையும் வருத்தமும் அதிகம். அதை உணர்ந்து குழந்தைதான் வாழ்க்கையான்னு நினைச்சு பிரச்சனையை வலுவாக்கி, இந்த பிறப்பில் நான் உனக்கு குழந்தைனோ நீ எனக்கு குழந்தைனோ ஒருத்தருக்கொருத்தர் மேல் அன்பு வச்சு ஆறுதலாய் வாழணும். அதிலும் மனசு சமாதானம் அடையலைன்னா அனாதை ஆசிரமம் போய் தத்தெடுத்துக்கலாம். இன்னொருத்தர் குழந்தை எப்படி வளருமோன்னு பயம் வேணாம். பிஞ்சு குழந்தைங்க, கள்ளங்கபடு அறியாதவங்க, எடுப்பார் கைப்பிள்ளைங்க, எப்படி வளர்க்கிறோமோ அப்படி வளரும். அதுக்கும் சரிபடலையா இருக்கிற சொத்தை இல்லாதவனுக்கு கொடுங்க. அவங்க வாழ்ந்து வாழ்த்துறத பத்து பிள்ளைங்க பெத்ததுக்கு சமம். அப்புறம் குழந்தை இல்லை என்கிறதுக்காக இரண்டாம் தாரமெல்லாம் சரியான தீர்வே இல்லை அத்தான். உங்ககிட்ட குறை இருந்தால் உங்க ஒரு உயிரணுவை ஊசி மூலமா அக்கா கருப்பையில் செலுத்தி குழந்தை பெத்துக்க வாய்ப்பு இருக்கு. அக்காவுக்கு குறைன்னா வாடகைத்தாய் மூலம் உங்க உயிரணு மூலமே நீங்க குழந்தை பெத்துக்கலாம். என்ன பணம்தான் அதிகம் செலவாகுமே தவிர குழந்தை பெத்துக்க முடியாது என்கிற பேச்சுக்கே வேலை இல்லை. இப்படியெல்லாம் வாய்ப்பு வசதி இருக்கும்போது எதுக்கு வீண் ஆசை? ரெண்டு பொண்டாட்டி, வாழ்க்கையில் குழப்பம், திண்டாட்டம். நிறுத்தினாள். சுமதி, வா போகலாம் சொல்லி வெங்கடேஷ் இருக்கையை விட்டு எழுந்தான். என்ன அத்தான் பதில் சொல்லாம கிளம்புறீங்க? கேட்டாள் வித்யா. பதில் சொல்றதற்கு அவசியமில்லை வித்யா. நல்ல நேரத்தில் நல்லது சொல்லி எனக்கு கண் திறந்திருக்க. இனி எங்க வாழ்க்கையை நாங்க பார்த்துக்கிறோம். உனக்கு நன்றி. உன் உன் நல்ல மனசுக்கு நானே உனக்கு நல்ல மாப்பிள்ளை தேடுறேன் சொல்லி அருகில் வந்த மனைவி சுமதி கையை இறுக பற்றி கொண்டு வரேன் அத்தை சொல்லி தெளிவாய் நடந்தான். வித்யா தாய் முகங்களில் மலர்ச்சி. கதை பிடித்திருந்தால் பகிருங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.